அனைவருக்கும் ஆனந்தமான இரவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும் என் அன்பு சிவசுந்தரம். தினம் ஒரு மந்திரம் அப்படிங்கிற பகுதியில் 6-1-2019க்கான மந்திரத்தை பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன் ஒரு அன்பான வேண்டுகோள். பைராலி சக்தி பீடத்தின் கட்டுமான பணிக்கு உதவுவதற்காகவும் எங்களது ஆன்மீக பணிகளுக்கு நிதி திரட்டுவதற்காகவும் பைராலி சக்தி பீடத்தின் சார்பாக தினம் ஒரு மந்திரம் 2019 அப்படிங்கிற நூல் வெளியிட்டிருக்கோம். தினமொரு மந்திரம் புத்தகம் ஏற்கனவே வேணும்னு கேட்டு புக் பண்ணியிருக்கவங்க நீங்கள் பணம் கட்ட ஆரம்பிச்சிடலாம். ஏற்கனவே பணம் கட்டினவங்களுக்கு அதிகபட்சம் ஜனவரி 10க்குள்ளே டெலிவரி பண்ணிடுவோம். புக்கு ரெடியாகி வந்துருச்சு, வெளியிட்டுட்டோம். அதே மாதிரி எளிய ஜோதிட பரிகாரம் அடங்கிய சிகப்பு ஜோதிடம் நூல் அது வந்து 560 ரூபாய் கிடைக்குது, எப்போனாலும் வாங்கிக்கலாம். இதன் மூலமாக கிடைக்கும் நிதி எங்களுடைய ஆன்மீக பணிக்கு உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். தினமொரு மந்திரம் அப்படிங்கிறது உங்களது ஒவ்வொரு நாளையும் இறைத்தன்மையுடன் நீங்கள் தொடங்குவதற்காக நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் 6-1-2019, அதாவது ஜனவரி மாதம் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மார்கழி 22ஆம் நாள் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் ஜெய் கணேஷாய நம, ஜெய் கணேஷாய நம, ஜெய் கணேஷாய நம அப்படின்னு விநாயகர் பெருமான மனசார தியானம் பண்ணிட்டு 144 முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்க. படையலா ஏதேனும் இனிப்புகளை வச்சுங்க. உங்களது பணப்பிரச்சனை தீர்வதற்கு இந்த மந்திரம் மிகவும் துணை புரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய் கணேஷாய நம அப்படின்னு விநாயகர் பெருமான மனசால நினைச்சிட்டு 6-1-2019 காலையில் எத்தனை மணிக்கு எழுந்தாலும் பரவாயில்ல, எழுந்து குடிச்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்களது அன்றாட பணியை தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த நல்ல ஆடியோ சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.